நீ தப்பிக்க முடியாது.
இல்லை அம்மா, அப்படி சொல்லாதீங்க அம்மா.
ராஜா,
அம்மா என்னை விட்டுடுங்க அம்மா.
மகனே ராஜா,
அம்மா
என்ன பெத்த மகனே, கண்ணுறங்கு மகனே, என்ன பெத்த மகனே, கண்ணுறங்கு மகனே, அறிவாய் அன்னை படும் பாடு நீயும் ராஜா என்று தவிப்பதை பார்.
வேணாம்மா,
என்ன பெத்த மகனே, கண்ணுறங்கு மகனே, என்ன பெத்த மகனே, கண்ணுறங்கு மகனே, அறிவாய் என்னை படும் பாடு நீயும் நாதை என்று தவிப்பதை பாரு. ராஜா, நான் பிறந்த ஊரே நாலு தேச காடே, நான் பிறந்த ஊரே நாலு தேச காடு, நாதை என்று தவிப்பதை பாரு, நாலு நாதை என்று தவிப்பதை பாரு.
அம்மா
என்ன பெத்த மகனே, கண்ணுறங்கு மகனே, அறிவாய் என்னை படும் பாடு, நானே
ராஜா,
விட்டுடுங்கம்மா.
எப்படி எல்லாம் படிக்க வைக்க வேண்டும், ஆளாக்க வேண்டும் என்று மெழுகு போன்று தன்னை தானே உருகி கொண்டு வெளிச்சத்தை பிள்ளைங்களுக்கு கொடுக்கிறவங்க தாண்டா ஆத்தாப்ப. என் ராஜா, கல்ல மண்ண சுமந்த நானும் புத்தகத்தை பிடிக்கிறேன், கல்லூரியில் நீ படிக்க நான் கனவில் ஏங்குகிறேன். கல்லு மண்ண சுமந்து நானும் புத்தகத்தை பிடிக்கிறேன், கல்லூரியில் நீ படிக்க நான் கனவில் ஏங்குகிறேன். உயர்வா என் மகனே நாளை, உயர்வாயில் மகனே நாளை.
என் பெத்த மகனே, கண்ணுறங்கு மகனே, அறிவாய் என்னை படும் பாடு, நானும் நான் கிடப்பத பாரு.
நான் பிறந்த ஊரே நாலு தச காடு, நான் பிறந்த ஊரே நாலு தச காடு, நாதி இன்றி தவிப்பதை பாரு, நாதி இன்றி தவிப்பதை பாரு. ஆராரிராரோ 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 ஆராரிரோ.
வேணாம்மா, என்னை விட்டுடுங்க அம்மா.
ராஜா
உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன் அம்மா, வேணாம்மா, என்னை விட்டுடுங்க அம்மா.
ஓடாதே,
அம்மா
ஓடாதே. ராஜா, நான் பெற்ற செல்வங்களே, ஐயா,
நல்லத்தங்கா, நீ ஒரு கொலைகாரி, நீ ஒரு சண்டாளி, 7 பிள்ளைகளை கொன்றவள். நீ உயிரோடு இருந்து என்ன சாதிக்க போகிறாய்? 7 பிள்ளைகளை கொன்று விட்டாயே அடி கொலைகாரி, நீ உயிரோடு இருந்த உலகத்தில் என்ன சாதிக்க போகிறாய்? அவர்களுடன் நீயும் மாண்டு விடு, நீ உயிரோடு இருக்காதே. ஜாலக்காரி, போய்விடு, போய்விடு, உயிரோடு இருக்காதே. செல், இவ்விடத்தை விட்டு செல். அதே கிணற்றில் விழுந்து நீயும் மாண்டு விடு, நீயும் மாண்டு விடு.
ஐயோ.